Hi friends, welcome to channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் இந்தியன் எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு மற்றும் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கங்கள். திட்டக்குழு பார்த்திங்கன்னா எவ்வாறு உருவானது, அதே மாதிரி அது எப்போது உருவானது, அந்த திட்டக்குழு மூலம் ஐந்தாண்டு திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திட்டக்குழுனா எவ்வாறு உருவானது அப்படின்ற இதெல்லாம் பார்த்தாலும் இப்போ ஏன் நம்ம திட்டக்குழு பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் திட்டமிடல், அதாவது இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது பார்த்திங்கன்னா எந்த ஒரு துறை பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா திட்டம் தான். அந்த திட்டம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா அந்த துறையை பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையும். அந்த அந்த வகையில் பார்த்திங்கன்னா திட்டம், இந்த திட்டக்குழு மட்டும் இல்லைன்னா பார்த்திங்கன்னா இந்த பொருளாதாரம் பார்த்திங்கன்னா எப்பயுமே எந்த ஒரு நாட்டிலையும் பார்த்திங்கன்னா திட்டமிடல் அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் அந்த நாடு பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையாது. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏன் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம இன் TNPSC சிலபஸில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்திங்கன்னா திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், திட்டக்குழு திட்டக்குழு மூலம் தான் பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கே பார்த்திங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா திட்டக்குழு மூலம் தான் பார்த்திங்கன்னா செயல்படுத்தியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், திட்டமிடல் அப்படின்னா என்ன பார்த்தோம்னா ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோள், நோக்கம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடைவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடல். திட்டமிட்டு தான் பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிக்கோளை பார்த்திங்கன்னா நோக்கத்தையும் பார்த்திங்கன்னா நம்மளால் அடைய முடியும். இது பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதாரம், அரசியல், சமூகம் மற்றும் இராணுவ நோக்கங்களை பார்த்திங்கன்னா திட்டமிடல் மூலம் மூலம் பார்த்திங்கன்னா நம்ம அடைய முடியும், ஈஸியாக அடைய முடியும். எப்படி பாருங்கள், பொருளாதாரம், அரசியல், சமூகம் மற்றும் இராணுவ நோக்கங்களை பார்த்திங்கன்னா திட்டமிடல் மூலம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம அடைஞ்சிடலாம். ஓகே, இங்கே அந்த மாதிரி இதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த இதான் சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், திட்டமிடலின் இலக்கணங்கள். திட்டமிடலோட இலக்கணங்கள் ஒரு ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா பொருளாதார திட்டமிடல் என்பது தனியார் உற்பத்தி மற்றும் விநியோக நடவடிக்கைகளை கூட்டாக கட்டு கட்டுப்படுத்துவது. எப்படின்னா பாருங்கள், பொருளாதார திட்டமிடல்ன்றது பார்த்தீங்கன்னா திட்டமிடல் என்ன பார்த்தீங்கன்னா தனியார் உற்பத்தி மற்றும் விநியோக நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்கும் ஒடுக்குவதை குறிப்பதாகும் அப்படின்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா ராபின்ஸ். ராபின்ஸ்ன்றது தான் பார்த்தீங்கன்னா தனியார் உற்பத்தி மற்றும் விநியோக நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து யார் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா டால்டன் அப்படின்ற ஒரு ஒரு கூற்று சொல்லியிருக்காரு. என்ன பாருன்னா பொருளாதார திட்டமிடல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை அடைய உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை அதிக அளவில் பயன்படுத்த சுட்டிக்காட்டும் வழிமுறையே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படின்னா பாருங்க, பொருளாதார திட்டமிடல்னா என்ன பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகள், ஒரு குறிக்கோள் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துருவாங்க. அந்த குறிக்கோள் பார்த்தீங்கன்னா அடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிதானமாக சிந்திச்சு அந்த குறிக்கோளை பார்த்தீங்கன்னா எவ்வாறு அடைய முடியும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா டால்டன். இது மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவின் திட்டமிடல்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம என்னென்ன அடைய வேண்டிய இலக்குகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தீங்கன்னா நோக்கங்களையும் வழிகாட்டுதல்களையும் அடிப்படையாக கொண்டு எழுத எடுக்கப்பட்ட முடிவுகளை தான் பார்த்தீங்கன்னா முடிவுகளையும் திட்டங்களையும் தான் பார்த்தீங்கன்னா பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சர்டன் பீரியடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன டார்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத இது பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா பொருளாதார திட்டமிடல்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசு. நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக இருந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மார்க்சிச சோசியலிசத்தின் அடிப்படையில் ஒரு ஓரளவு வேரூன்றது. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக வேரூன்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே திட்டமிடல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர், அதாவது சோவியத் ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வேரூன்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்தியாவில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டின் அறிஞர்கள், கோட்பாளர்கள் கோட்பாட்டாளர்கள், சிந்தனையாளர்கள் ஐரோப்பாவின் நிலையை முன்னிறுத்தி ஐரோப்பாவின் நிலையை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா முதலாளித்துவத்தையும் சமூகத்தில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளையும் நிறுத்த பார்த்தீங்கன்னா ஒரு அரசோட தலையிடுதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சோவியத் யூனியனில் பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திட்டமிடல் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி செயல்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் சோவியத் யூனியனில் பார்த்தீங்கன்னா திட்டமிடல்ன்ற ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடான இதை பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடாக ஆக்கியிருக்கு. இந்த திட்டமிடல்ன்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த சோவியத் யூனியனையே பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடாக மாற்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோவியத் ஒன்றியம் சோவியத் ஒன்றியம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டமிடலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கும். அது அது பார்த்தீங்கன்னா பொருளாதார திட்டமிடலை சோவியத் நாட்டை வல்லரசு நாடாக மாற்றி அமை மாற்ற உதவியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சோவியத் ஒன்றியம் பார்த்தீங்கன்னா திட்டமிடலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த பொருளாதார திட்டமிடல் தான் பார்த்தீங்கன்னா நாட்டை பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடாக மாற்ற உதவி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்தீங்கன்னா பொருளாதார பெருமந்தம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கு. பொருளாதார பெருமந்தம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அப்போதைக்கு அங்கே என்ன நிலவி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடல் தான், பொருளாதார திட்டமிடல் தான் பார்த்தீங்கன்னா என்ற பொருளாதார திட்டமிடல் கருத்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பரவி இருக்குது. இந்த திட்டமிடல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா முன்னேற செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றிருக்கும். அந்த வருஷத்தை அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போரின் விளைவுகளை சமாளிக்க பார்த்தீங்கன்னா திட்டமிடல் தான் சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிந்தனை பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பரவ தொடங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் அந்த இரண்டாம் உலகப் போரின் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டமிடல் தான் பார்த்தீங்கன்னா போரின் விளைவுகளை சமாளிக்க திட்டமிடல் தான் சரியான தீர்வாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த கருத்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பரவ தொடங்கியிருக்கு. ஓகே, அடுத்து பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பார்த்தீங்கன்னா தொழில் கொள்கை பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தொழில் கொள்கை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் ஆயிரத்தி இந்த திட்டக்குழு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழுன்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. தேசிய திட்டக்குழுன்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த தேசிய திட்டக்குழு மூலம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து நாற்ப நாற்பத்தெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழுவோட அறிக்கை பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும். இந்த தேசிய திட்டக்குழு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழு பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். அதோட அறிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்த உலகப் போரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கை சுதந்திரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும்.
இந்த தேசிய திட்டக்குழு பார்த்திங்கன்னா மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை இரண்டையும் அமைக்க பரிந்துரைக்கிறது. எப்படின்னா பாருங்கள், இந்த தேசிய திட்டக்குழு பார்த்திங்கன்னா மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த திட்டக்குழு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்திங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த திட்டக்குழு மூலம் பார்த்திங்கன்னா மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு இந்த திட்டக்குழு சுதந்திரத்துக்கு அப்புறம். ஓகே, இந்த திட்டக்குழு மூலம் பார்த்திங்கன்னா முதல் திட்ட காலம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தாறு வரை பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஐந்தாண்டு திட்ட காலமாக அமல்படுத்தியிருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், இந்திய திட்டக்குழு அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அடித்தளத்தை அமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் விஸ்வேஸ்வரையா அப்படின்றவர் தான். எப்படின்னு பாருங்கள், எம் விஸ்வேஸ்வரையா அப்படின்றவர் தான் பார்த்திங்கன்னா இந்தியா திட்டக்குழு அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருப்பார். இவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பார்த்திங்கன்னா தன்னோட ஒரு புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பார் பாருங்கள், பத்தாண்டு திட்டம் ஒன்றை அவர் பார்த்திங்கன்னா பரிந்துரைச்சிருப்பார். பத்தாண்டு திட்டத்தை ஆலோசனை மூலம் சொல்லியிருப்பார். இந்த இது பார்த்திங்கன்னா பொருளாதார திட்டமிடல், இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதில் பார்த்திங்கன்னா பத்தாண்டு திட்டத்தை பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பார். இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைச்சர் யாருன்னு பார்த்திங்கன்னா இந்த விஸ்வேஸ்வரையா, எம் விஸ்வேஸ்வரையா. இவர் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்முகத்தன்மையை கொண்டவர். எப்படின்னா பொருளாதார பொருளாதாரத்தை ஒரு முக்கியமான இடத்துல இருந்தவர். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இதை சொல்லியிருப்பார். ஓகே, இந்த விஸ்வேஸ்வரையா பிளான் எப்போன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இது பார்த்திங்கன்னா தேசிய திட்டக்குழு ஒன்றை அமைத்தார். தேசிய திட்டக்குழு அமைச்சர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா சூழ்நிலை காரணமாக இரண்டாம் போர் ஆரம்பித்ததாலும் நேருவின் முயற்சிகள் நின்றுவிட்டன. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழு பார்த்திங்கன்னா அமைச்சிருப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் பார்த்திங்கன்னா நடைபெற்றிருக்கும். அந்த இது அது அந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா இந்த தேசிய திட்டக்குழு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த முயற்சிகள் பார்த்திங்கன்னா நின்றுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து வருஷம் முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தெட்டில் பார்த்திங்கன்னா திருப்படி பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திட்டக்குழுத்தை திட்டக்குழுவை அமைச்சிருப்பார். ஓகே, அடுத்து பாருங்கள், பாம்பே திட்டம். பாம்பே திட்டம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் பாருங்கள், எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா வருஷம் பார்த்துங்க. ஜவஹர்லால் நேரு திட்டம்னா எந்த வருஷம், பாம்பே திட்டம்னா எந்த வருஷம், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வருஷங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வருஷத்தை இந்த பக்கம் திட்டத்தை கொடுத்து இந்த வருஷம் வருஷம் கேட்டிருந்தாங்க. ஓகே, பாம்பே திட்டம் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா மும்பையின் முன்னணி தொழிலதிபர்கள் பாம்பே திட்டம் என்ற திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா முன்மொழிந்தனர். மும்பையின் முன்னணி தொழிலதிபர்கள் பாம்பே திட்டம் என்ற திட்டத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா முன்மொழிந்தனர். இது பதினைந்து ஆண்டுக்கான தொழில் முதலீட்டு திட்டமாகும். எப்படின்னு பாருங்க, இது பதினைந்து ஆண்டுகளுக்கான தொழில் முன்ன முதலீட்டு திட்டமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா முன்மொழிந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பதினைந்து வருஷத்துக்கான தொழில் முதலீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாம்பே திட்டம்னா என்ன பாருங்க, தொழில் முதலீட்டு திட்டம், நோட் பண்ணிக்கங்க. Okay, next question, S N Agarwal. S N Agarwal திட்டம்ன்ற பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நாற்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா காந்திய திட்டம் என்ற திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வழங்கினார். இப்போ என்ன பாருங்க, எஸ் என் அகர்வால்ன்றவர் பார்த்தீங்கன்னா காந்திய திட்டம் அப்படின்ற ஒரு இதை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இதாக இருந்திருக்கு. வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கியமான ரோல் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்கு இந்த காந்திய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அந்த வருஷத்தை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், எம்என் ராய் எம்என் ராய் திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டம் எனவும் எனவும் அழைக்கப்படுகிறது. மக்கள் திட்டம்னு சொல்கிறாங்க. மக்கள் திட்டம்னாலும் எம்என் ராய் திட்டம் திட்டம்னாலும் ஒன்று தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை இயந்திரமயமாக்குவதையும் நுகர்வுப் பொருட்களையும் அரசே விநியோகம் செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இது பார்த்தீங்கன்னா எப்படின்னா வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை பார்த்தீங்கன்னா இந்திர இயந்திரமய மயமாக்குவதையும் விநியோகத்தை பார்த்தீங்கன்னா இயந்திரமயமாக்குவதையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுகர்வுப் பொருட்களை அரசே விநியோகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எம்என் ராய் திட்டம். இது பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டம் என அழைக்கப்படுகிறது. நோட் பண்ணிங்க, மக்கள் திட்டம்னாலும் எம்என் ராய் திட்டம்னாலும் ஒன்று தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஒவ்வொருக்கான நோக்கம் தெரிஞ்சிருக்கணும். வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டம் என்னன்னு கேட்டால் காந்திய திட்டம், அது மாதிரி சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அரசே விநியோகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னது எந்த திட்டம்னு பார்த்தீங்கன்னா எம்என் ராய் திட்டம் அல்லது மக்கள் திட்டம். இந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா சர்வோதயா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா முன்மொழிஞ்சிருக்காரு. சர்வோதயா திட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் பிரகாஷ் நாராயணன் அப்படின்ற ஒரு முன்மொழிஞ்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா காந்தி மற்றும் வினோபாவா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா காந்தி மற்றும் வினோபாவா ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டமாகும். காந்தி மற்றும் வினோபாவா ஆகியோரின் உத்வேகத்தால் பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும் இல்லாமல் சிறு மற்றும் குடிசை விவசாய தொழில்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கமளிக்கிறதா இருந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் விவசாயத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குறு தொழில்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கமளிக்கிறதா இருந்திருக்கு. சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கமளிக்கிறதா இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கிங்க. இந்த ஆறு திட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டக்குழு அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா உந்துகோலாக இருந்திருக்கு. ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு அமைச்சிருக்காரு. அதுக்கு ஒரு முக்கியமான இது இதாக இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு குழு தான். இந்த ஆறு குழுவோட திட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு திட்டங்கள் அமை திட்டக்குழு அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அந்த காலம் தொடங்கியிருக்கு, திட்ட காலம் தொடங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த திட்டக்குழு பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தாறு வரையும் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டமாக திட்டக்குழு பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்ட காலமாக பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் ஐந்தாண்டு திட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தாறு வரையும் பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் அமைய காரணமாக இருந்திருக்கு. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அமைய காரணமாக இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திட்டக்குழுவின் முதல் தலைவர், இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசின் முதல் திட்டக்குழுவின் ஜவஹர் தலைவர் ஜவஹர்லால் நேரு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்து பாருங்கள், இந்த திட்டக்குழு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய திட்டக்குழு எப்போது அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்திருப்பார். தேசிய திட்டக்குழு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். இதே பார்த்தீங்கன்னா திட்டக்குழுவா சுதந்திரத்துக்கு அப்புறம் திட்டக்குழு எப்போது அமல்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டக்குழு பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கும். இந்த திட்டக்குழுவின் முதல் திட்ட காலம் எப்போது ஸ்டார்ட் பண்ணப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் திட்ட காலம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டக்குழு மூலமாக தான் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டமே அமல்படுத்தப்பட்டிருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. நம்ம அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களையும் எந்தெந்த இலக்கு பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சு அந்த திட்டங்கள் எந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய இது பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு துறைக்கு எந்தெந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய ஈடுபாடு கொடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.